மற்றொரு அண்மை செய்தி, வேலூரில் தொரப்பாடி ஏரி நிரம்பி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்த அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். வேலூர் மாவட்டம் தொரப்பாடி ஏரி நிரம்பி வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தொரப்பாடி ஏரி நிரம்பி தண்ணீர் வெளியேற்றப்படுவதால் பொதுமக்கள் கடும் இன்னலை சந்தித்து வருகிறார்கள். தொடர் மழை காரணமாக தொரப்பாடி ஏரி நிரம்பியதால் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருப்பதாலும் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் கடும் சிரமம் அடைந்து வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் வேலூரில் இருந்து எமது செய்தியாளர் பிரேம்குமார். வணக்கம் பிரேம்குமார். தொடர் மழை காரணமாக தொரப்பாடி ஏரி நிரம்பியதால சாலைகள் மற்றும் குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். இது குறித்து பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, அவர்கள் ஏற்படக்கூடிய அவதிகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
வணக்கம் சூர்யா. வேலூர் மாவட்டம் சில நாட்களாக வந்து மழையானது பெய்து வருகிறது. அதன் காரணமாக சிறிய சிறிய ஏரிகள் நிரம்பி அது அங்கங்கே வந்து தண்ணீரானது வெளியேறி வருகிறது. இது முக்கியமாக தொரப்பாடி பகுதியில் வந்து முழுமையாக தண்ணீர் அந்த ஏரி நிரம்பி தண்ணீர் வெளியேறுகிறது. இந்த ஏரி வந்து அருகே உள்ள ஜீவா நகர் பகுதியில் உள்ள அந்த பகுதியில் அந்த ஆறு போல் வந்து தண்ணீர் சாலையிலே வந்து தண்ணீர் செல்கிறது. இந்த ஜீவா நகர் பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இது பல வீடுகள் தண்ணீர் புகுந்து பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த வீடுகளில் வந்து அந்த வீடுக்குள்ளும் அந்த வீடு பகுதியில் உள்ள விஷ ஜந்தான பாம்பு, தேளு மற்றும் வந்து கொடிய விஷம் கொண்ட பாம்புகள் வந்து வந்து செல்கிறது. இதனால் வந்து அந்த பகுதி முழுவதுமே வந்து அச்சம் அடைந்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதியில் கால்நடை மற்றும் பராமரிப்பு அலுவலகம் இருக்கிறது. அந்த அலுவலகம் முழுவதுமே வந்து தண்ணீர் சூழ்ந்து இருப்பதால் அந்த அந்த அங்கிருந்து மாடுகளை வந்து கொண்டு செல்ல வெளியே எடுத்து செல்ல முடியாத அளவுக்கு வந்து அவதி அடைந்து வருகின்றனர். வீடுக்குள் அருகே வந்து அந்த கால்நடைகள் வந்து வைத்து இந்த அந்த கா கால்நடைகள் தண்ணி முழுவதும் இருப்பதால் அந்த கால்நடைகள் வந்து அங்கேயே இருந்து உணவு அளிக்க முடியாமல் அந்த காட்சியும் அளிக்க அந்த வேதனையும் தெரிகின்றனர். ஒவ்வொரு முறையும் மழை காலங்களில் வந்து தண்ணீர் தேங்கும் போதெல்லாம் ஆஹ் உபரி நீர்கள் வெளியே வந்து ஏரி ஏரி முழுவதும் நிரம்பி ஆஹ் அந்த தண்ணியானது வீட்டுக்குள் புகுந்து ஒவ்வொரு முறையும் பாதிப்படைந்து வருகின்றோம். அதுக்கு வந்து முறையான வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுக்கு காரணம் என்னவென்றால் அந்த ஏரி நிரம்பி போகும் கால்வாய் வந்து ஆக்கிரமிப்பு வந்து செய்திருப்பதால் அந்த அந்த பகுதியில் தண்ணீர் செல்லாமல் வீடுக்குள் புகுந்து வருகிறது. இதை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து பல முறை வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி கோரியும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நேற்று இரவு பதினோரு மணி முதல் தற்போது வரை வந்து உபரி நீர் வந்து வெளியேறி வருகிறது. ஆனால் எந்த ஒரு அதிகாரியும் வந்து நேரில் வந்து பார்த்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அந்த பகுதி மக்கள் வந்து வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். அதே போன்று பார்த்தீங்கன்னா அந்த உடனடியாக வந்து அந்த நிரந்தர தீர்வு வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் வந்து கேட்டுக்கொள்கிறார். சூர்யா.
வேலூர் தொரப்பாடி ஏரி நிரம்பி வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய அவதி குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரேம்குமார்.